இந்த யாஸ்மின் பாத்திமாங்கிற கதாபாத்திரம் நேற்று அபியான்ட்ட நான் இரவு பேசும்போது நானே பேசிடக்கூடாது, எனக்கு பேசிட போல இருக்குதான் அந்த அளவுக்கு நுட்பம், ரொம்ப நுட்பமாக ஒவ்வொரு கதையிலையும் பாத கதாபாத்திரத்தை உருவாக்கியிருக்கீங்க. என்னால் தூங்கவே முடியல அந்த ரெண்டு கதாபாத்திரத்தை படிச்சுட்டு அப்படின்னு நேற்று சொல்லிட்டு இருந்தேன். நம்மளாம் ரொம்ப காலை தூக்கி விட்டுட்டு ரொம்ப பெருமையாக சொல்கிறோம் பெண் குழந்தை பெற்றோம். ஏன்னா நம்ம நம்ம வீட்டில் கடவுள்கள் அவங்களாம். அதனால் ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. அடுத்தது ஒப்பனைக்காரன். அந்த கதையை படிக்கும்போது கூட எனக்கு இந்த ஹரிகிருஷ்ணனோட கதாபாத்திரம், ஹரிகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணனா மாறின தருணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னைக்கு திருநங்கைகள் குறித்து நம்ம சொ சொல்லணும்னா நிறைய இருக்குது. அதை நானே பேசிடக்கூடாது, பேசுறதுக்கு அழைக்கிறேன் திரு பூபாலன் அவர்களை.
வாழ்க்கைக்குள்ளேயுமே வரேன். அந்த வகையில கதைகளை சிறுகதைகளை வாசிக்கிறதுக்கும் அதை பற்றி பேசுவதற்கும் எனக்கு ரொம்ப விருப்பமானதாகவே இருக்கும் எப்பவுமே. சமீபத்துல நான் வாசிச்ச சில கதைகள்ல நிறைய இடங்கள்ல ஒரு திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் மோடில் பேசுவோம்ல, அப்படி ரிப்பீட்டட் மோடில் பேசிக்கிட்டே இருக்கேன். அப்படி நான் சமீபத்தில் சென்ற ஒரு ஏழு எட்டு கல்லூரி மாணவர்களிடமும் ஒரு நான்கு ஐந்து பள்ளி மாணவர்களிடமும் சொன்ன ஒரு கதை அப்படின்னா ஒப்பனைக்காரன். அந்த கதையை நிறைய இடங்கள்ல நான் சொல்லிட்டேன், இது அபிக்கும் தெரியும். இந்த கதையை திரும்ப திரும்ப பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப சமீபத்துல வாசிச்சு கொஞ்சம் நம்மளை ரொம்ப யோசிக்கவும் ரொம்ப ஆழமா நம்மளை நாமளே உணரவும் வைக்கவுமான கதைகள் அப்படிங்கிற வரிசையில் என்னால அபி அவர்களுடைய இந்த கதையும் என்னால சொல்ல முடியும். நண்பர்களே, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நிறைய கதைகள் இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நிறைய கதைகள் இருக்கு, சொல்லவும் எழுதவும் பேசவும். நாமளும் நிறைய கதைகள்ல இருக்கிறோம். சில கதைகளை கதாநாயகனா இருக்கிறோம், சில கதைகளை வில்லனா இருக்கிறோம், சில கதைகளை குணச்சித்திர நாயகர்களா இருக்கிறோம், சில கதைகள்ல வெறும் பார்வையாளராக, ஏதோ ஒரு வகையில நாம கதைகளுக்குள்ள இருக்கிறோம். நமக்குள்ள எத்தனை கதைகள் இருக்குதோ அதே மாதிரி நிறைய கதைகளுக்குள்ள நாம இருக்கோம். இந்த அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு கதை இருக்கும். ஒவ்வொருத்தரை பற்றியும் இந்த அரங்கத்துக்கு வெளியில நிறைய கதைகள் பேசப்பட்டு கொண்டே இருக்கும். என்னை பற்றி உங்களுக்கு தெரிந்தது சில கதைகளாக, உங்களை பற்றி எனக்கு தெரிந்தது சில கதைகளாக, அங்கங்க நம்ம பற்றி நம்ம பேசிக்கிட்டே தான் இருப்போம். உண்மை வேறையா இருக்கும். நாம பேசிட்டு இருக்கிறது வெறும் கதைகளா தான் இருக்கும். இதை இந்த ரெண்டுக்கு இடையில இருக்கிற இடைவெளி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு உடைக்கிற ஒண்ணு இருக்குல்ல, அது அதை ஒரு மனிதனை நெருக்கத்துல போய் பார்க்கணும். நீங்க தூரத்துல இருந்துட்டு பாக்குறதெல்லாம் வெறும் கதைகள். நெருக்கத்துல போனீங்கன்னா தான் உண்மை ரொம்ப ரொம்ப அழகானதாக இருக்கும் அல்லது கோரமானதாக இருக்கும். நீங்க எதை அழகுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ அது கோரமா இருக்கும், எதை கோரம்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கீங்களோ அது ரொம்ப அழகானதா இருக்கும். ஆகவேதான் கதைகள் வழியாக, கவிதைகள் வழியாக, புத்தகங்கள் வழியாக ஒரு மனிதனை இன்னும் நெருக்கமா பார்க்கணுன்றதுதான் எழுத்தாளர்களும் ஆஹ் எழுத்தும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது. அந்த வகையில ஆறு கதைகள் ஆறுமே அதை தான் சொல்லுது. மனிதர்களை இன்னும் நெருக்கமா போய் பாருங்க, மனிதர்களை நம்புங்க, மனிதர்களை நேசிங்க, மனிதர்களை மனிதர்களா பாருங்க. இந்த இந்த மூன்று நான்கு வரிகளுக்குள்ள பொள்ளாச்சி அபி அவர்களுடைய கதைகளை என்னால குறிப்பிட்டு பார்க்க முடியும். அப்படிதான் எங்களுடைய கதைகள் இருக்கு. இந்த ஆறு கதைகளையும் வாசிச்சிட்டேன் அப்படின்னாலும் ரெண்டு கதை எனக்கு கொடுத்துருக்காங்க பேசுறது, ஒப்பனைக்காரனும் ஆஹ் வினை பயனும். நண்பர்களே, இப்ப இந்த ரெண்டு கதை மட்டும் இல்லை, இந்த ஆறு கதையுமே வச்சுக்கோங்க. பொதுவாகவே சிறுகதையை பற்றின ஒரு கருத்து இருக்கு. இன்றைக்கு தமிழில் எழுதி கொண்டிருக்கிற நவீன சிறுகதையாளர்கள் உட்பட, உலகம் முழுக்க எழுதிட்டு இருக்கக்கூடிய சிறுகதையாளர்கள் உட்பட ஒரு ஐம்பது அல்லது அறுபது கதைகள் வந்துட்டு டிஃபால்ட் ஃபார்மேட்ல இருக்கு இந்த உலகத்துல. அந்த ஐம்பது அறுபது கதைகளுக்கு மேல ஒரு மனிதனால புதுசா என்னத்தை உருவாக்கிட முடியும்? நீங்க எதை எழுதினாலும் அந்த ஐம்பது அறுபது ஃபார்மேட்டுக்குள்ள வந்துடும் அப்படின்னு தான் எழுத்தாளர் சுஜாதா உட்பட எல்லாருமே சிறுகதைகளை தொடர்ந்து ஆய்வு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்துல புதுசா ஒரு கதை இல்லை. ஏன்னா மனிதர்கள் புதுசு இல்லை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூமியில பிறந்தவங்க. அவங்ககிட்ட பழசுதான் இருக்கும். அவன் புதுசு புதுசா சந்திக்கிற மனிதர்கள் புதுசா தெரியலாம். அப்படிதான் கதைகளும் ரொம்ப பழைய கதைகள் தான். அதை எப்படி புதுசா வாசகர்களுக்கு கொடுக்குறோம், அந்த கதையை ஒரு எழுத்தாளன் தன்னுடைய முத்திரையை எப்படி பதிச்சு கொடுக்குறான். ஒரு ஒரு வெற்றுத்தாள் இருக்கு, அதுல தன்னுடைய கையெழுத்தை போட்டு கொடுக்குறான். அந்த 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 வெற்றுத்தாள்ல மேல எழுதியிருக்கிற சில வரிகள் இந்த இந்த மனுஷன் எழுதுனதுதான், இந்த மனுஷனுக்கு தான் இப்படி எழுத வரும் அப்படின்னு நம்பணும் வாசகர். அதை செய்யணும். அப்போ ஆஹ் இது வரைக்கும் உலகத்தில் சொல்லப்பட்ட கதைகளை தான் நம்ம எழுத வேண்டியதா இருக்கு. அதை நம்ம எப்படி எப்படி வித்தியாசமா எழுதுறோம், எப்படி வித்தியாசமா சொல்றோங்கிறது தான் முக்கியம். இந்த ரெண்டு கதைகளும் உங்களுக்கு தெரிந்த கதைகள் தான், எனக்கு தெரிந்த கதைகள் தான். நான் ஏற்கனவே நிறைய கேட்ட, யோசிச்ச, படிச்ச கதைகள் தான். ஆனா பொள்ளாச்சி அபி அதை எப்படி சொல்லியிருக்காரு, எதற்காக சொல்லியிருக்காரு, அது ரெண்டும் தான் முக்கியம். ஒரு ஒரு கதை சொல்லி இருக்காங்க இல்லையா, அவன் அவன் ரொம்ப நுட்பமான ஆள். வாய் வழியாக கதை சொல்வதாகட்டும், எழுத்தின் வழியாக கதை சொல்வதாகட்டும், எனக்கு எனக்கெல்லாம் ஆஹ் வாழ்க்கை ஆஹ் எப்படி அப்படின்னு நான் யார் யார்கிட்ட இருந்து முதல்ல கத்துக்க ஆரம்பிச்சேன்னா எங்க அப்பத்தா சொன்ன கதை கதைகள்ல இருந்து தான். ஒரு இக்கட்டான நேரத்துல நீ எப்படி அந்த இக்கட்டிலிருந்து தப்பிச்சு வரணும் அப்படிங்கிறது எங்க அப்பத்தா சொன்ன கதையில அதுக்கு ஒரு நீதி இருக்கு. ஒரு மோசமான மனிதனை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது எங்க அப்பத்தா சொன்ன ஒரு கதையில ஒரு நீதி இருந்தது. அதுக்கப்புறமா அந்த வேலையை யாரெல்லாம் செஞ்சாங்கன்னா நான் படிச்ச சின்ன சின்ன புத்தகங்கள்ல இருந்து இன்றைக்கு படிக்கிற மிகப்பெரிய எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் வரைக்கும். இது என்றைக்காவது ஒரு நாள் நாம் இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நடுவுல நின்று நமக்கு வழிகாட்டுற ஒரு சின்ன சுடரா, சின்ன வெளிச்ச வெளிச்சமா இருக்கு அப்படிங்கிறது தான் கதைகள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் கவிதைகளையும் கதைகளையும் தொடர்ந்து நம்புவனாக புத்தகங்களை வாசிச்ச வாசிக்கிறத ஆஹ் ரொம்ப எல்லாருக்கும் சொல்ற ஒருத்தனா இருப்பேன். ஏன்னா அதன் வழியாகத்தானே நம்ம இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். அதுதானே நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வெளிச்சம். இப்போ ஒப்பனைக்காரன் கதையை பத்தி பேசணும். ஒரு கதையை தொடங்குறதுக்கு ஒரு கதை சொல்லி ஒரு முடிவு வச்சிருக்கிறாங்க. எப்படி தொடங்கலாம் ஒரு கதையை, அந்த கதையுடைய சூழல் சொல்லணும், அந்த கதையுடைய நாயகர்களை பற்றி சொல்லணும், அந்த கதை எந்த நிலத்துல நடக்குதுன்னு சொல்லணும். இதையெல்லாம் ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார் அப்படின்னு ஆரம்பிக்கிற அப்பத்தா காலத்துல இருந்து இன்றைக்கு எங்க வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்னா அது ஊருங்கிறத நீங்க சொல்ல வேண்டியதில்லை, அவர் ராஜாங்கிறத நீங்க சொல்ல வேண்டியதில்லை. உங்ககிட்ட வேற சொற்கள் இருக்கணும். ஏன்னா ஒரு ஊர்ல ஒரு ராஜா கதைய பத்தாயிரம் ஆண்டுகளா சொல்லி பழக்கப்படுத்திட்டோம். நமக்கு நமக்கு இப்ப பிறக்கிற குழந்தை யோகேஷ் மாதிரியான குழந்தை, அவ்வளவு அவ்வளவு அது அது ஒரு ஞானச்சுடர். அதை வச்சுக்கிட்டு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க அதுகிட்ட போய் ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாருன்னு ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா அது அது பத்தாயிரம் ஆண்டு கதைகளை படிச்சுட்டு தான் வந்திருக்கு. உங்க ஜீன் வழியா, உங்க பாட்டியுடைய ஜீன் வழியா, உங்க ஜீன் வழியா, அது உங்களுடைய அறிவையும் சேர்த்து சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கு. ஏன் இந்த இந்த கால குழந்தைகள் அறிவாளிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா எப்பயுமே முந்தைய தலைமுறையை விட அடுத்த தலைமுறை அறிவாளியா தான் இருக்கும். ஏன்னா முந்தைய தலைமுறையோட அறிவும் தான் நம்ம மரபணுவுல சேர்த்து கொடுக்குறோமே. இதுதான் அடிப்படை அறிவியல். அப்ப இந்த இந்த கால குழந்தைகளுக்கு அல்லது இந்த கால வாசகர்களுக்கு நம்ம கதையை வித்தியாசமா சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி இந்த ஒப்பனைக்காரன் கதையில ஒப்பனைக்காரன்கிற பேரே நெகட்டிவான பேர், ஒரு நெகட்டிவான கேரக்டர், அதை தலைப்பா வச்சு ஆரம்பிச்சிருக்காரு அபி. அந்த அந்த கதையில அந்த கதை ஆரம்பிக்கிறது எப்படின்னா, சிவராத்திரி இரவு ஊர் நடுவே சிவன் கோயில்ல கூத்து ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அப்போ வில்வ மரத்துக்கு கீழே ராதாகிருஷ்ணன் ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். இதெல்லாம் குறியீடு. சிவராத்திரி இரவு கூத்து, வில்வ மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறவன் ராதாகிருஷ்ணன். இந்த இந்த ரெண்டு வரியில அவர் சொல்றது அந்த ராதாகிருஷ்ணனை போர்ட்ரேட் பண்ற விதம், அவன் ஒரு முக்காடு போட்டு தனியா இருக்கான், இடது பக்கம் பெண்கள் வரிசை இருக்கு, வலது பக்கம் ஆண்கள் வரிசை இருக்கு. அவன் எங்க உட்காந்துருக்கான்? வில்வ மரத்துக்கு அடியில உட்காந்துருக்கான்.
உட்கார்ந்துட்டு இருக்கிறவன் ராதாகிருஷ்ணன், அவன் பேரு ஹரிகிருஷ்ணன், ஆனா ராதாகிருஷ்ணனா மாறி உட்கார்ந்துட்டு இருக்கான். இதெல்லாம் போற போக்கில் சொல்றாங்க. ஆஹ் ஒரு ஒரு கதாபாத்திரத்தை விளக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிறுகதையில. சிறுகதைங்கிறது ரொம்ப குறுகிய வடிவம். ஒரு நாவல்ல பத்து பக்கத்துக்கு ஒரு கதாபாத்திரத்தை நீங்க வர்ணனை செஞ்சு, அஹ், விளக்கலாம். அவர் நல்லவர், கெட்டவர், வல்லவர் அப்படின்னு எது வேணாலும் விளக்கலாம். ஆனா சிறுகதையில அதுக்கு இடமே இல்லை. ரெண்டு வரியில சொல்லணும். நவீன சிறுகதை எங்க வந்து நிக்குதுன்னா காட்சிகள்ல சொல்ற இடத்துல வந்து இருக்கு. கவிதையில எப்படி நவீன கவிதை காட்சிகளின் மூலமாக கவிதையை, அஹ், வாசகனுக்கு கடத்துதோ அப்படி அங்க நடக்கிற அந்த, அஹ், சுற்று வட்டாரத்தில் நடக்கிற காட்சிகளின் வழியாக அவர் நடத்துறாரு. அஹ், ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு இப்ப, இப்ப பேசுறதுனால அதை, அஹ், தெளிவா சொல்ல முடியும். அவர் ஒரு திருநங்கை. அவர் திருநங்கையா மாறிட்டு இருக்காரு, மாறிட்டாரு. அவரை நீங்க திருநங்கைங்கிறது கதையோட இறுதி பகுதியில தான் அவர் சொல்றாரு. ஆனா வாசகன் அந்த முதல் பத்தியிலேயே புரிஞ்சுக்க முடியும். அந்த, அந்த மாதிரியான கதைகளை தான் நம்ம விரும்பி வாசிக்கிறோம். இப்போ எங்க ப-, பொள்ளாச்சி அபியுடைய எழுத்து முக்கியமானதாக இருக்கு அப்படின்னா, ஒரு, அஹ், அந்த பூடகத்தன்மை, வாசகனுக்கான ஒரு இடம், அதை, அதை வாசகன் உணர வைக்கிறது. நீங்க சொல்றதுக்கும் உணர வைக்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் வாசகனை நவீன இலக்கியத்தின் பக்கம் இன்னும் நெருக்கமா இழுக்கும், கதைகளின் பக்கம் இன்னும் நெருக்கமா இழுக்கும். இவர் உணர வைக்கிற கதைகளை தான் இந்த ரெண்டு கதைகளையுமே நான் பாக்குறேன். இந்த ரெண்டு கதைகளும் ஏற்கனவே தெரிந்த கதை அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இந்த கதையை நான் சொல்ல சொல்லவே உங்களாலையும் யோகி யூகிக்க முடியும். ராதாகிருஷ்ணன் மெல்ல மெல்ல திருநங்கையாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆண். அவர் என்ன பண்றாருன்னா, வீட்டுல அவர் திருநங்கையாக மாறுகிறார் அப்படின்னு தெரிஞ்சு அடிச்சு, ஆஹ், காயப்படுத்தி அவரை துன்பப்படுத்தி அவரை விரட்டுறாங்க. அவர் என்ன முடிவெடுக்கிறார்? எல்லா திருநங்கைகளுக்கும் வ-, விதிக்கப்பட்ட முடிவு தான் அவருக்கும். தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறார். எங்க போனாலும் இவனுக்கு விடமாட்டாங்க, தற்கொலை பண்ணிக்கலாம். ரெண்டு வழி இருக்குது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அவருக்கு. ஊர்லயே ஒரு ஆறு ஓடுது, கு-, கு-, குதிச்சு செத்தரலாம். இன்னொன்னு விசக்கொட்டை இருக்குது, அதை அரைச்சு அரளி விதைகளை அரைச்சு சாப்பிட்டு செத்தரலாம். இவர் ரெண்டு வழியுமே தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஏன்னா ஒண்ணுல பொழைச்சாலும் இன்னொன்னு செத்துடலாம். அப்ப அவர் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு துன்பம். இ-, இவர் அந்த ஆத்துல விழுந்து சாகிறதாவே அந்த கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருக்கலாம், அல்லது விஷமறிந்து சாகிறதாகவே அந்த கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருக்கலாம். ஏன் ரெண்டு, ரெண்டு, ரெண்டு சாய்ஸையுமே அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு எழுத்தாளன் கொடுக்குறாரு, நீ ரெண்டையுமே சேர்த்து செய் அப்படின்னு. அப்போ ஒரு, ஒரு எழுத்தாளன் அந்த கதாபாத்திரத்தை கொல்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காரு. அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தனுடைய துன்பம் மிகப்பெரியது அப்படின்னா அவனை அருவாளால வெட்டுறதை விட கோடரியால இன்னும் வெட்டு, இன்னும் இன்னும் அவன் ரத்தமெல்லாம் நாலா பக்கமும் செதறி போற மாதிரி வெட்டு. அப்போ வாசகனுக்கு அவனுடைய துன்பம் எவ்வளோன்னு புரியும். அப்படிதான் இவர் அப்படி வச்சிருக்காரு. ஏன் வன்முறை வருது, ஏன் தற்கொலை வருது, ஏன் சாகணும் அவன் அப்படின்னு ஆஹ் நினைக்கிற இடத்துல இருந்து அவன் அவனை எப்படி சாகடிக்கிறாங்க, ஏன் சாகடிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கொண்டு வர்றாங்க. அப்ப அந்த துன்பம் ரொம்ப பன்மடங்கானது அப்படிங்கிறத தான் அந்த ரெண்டு வழியிலையும் சொல்றாங்க. அவன் ரெண்டுக்கும் தயாரா வந்திருக்கான். தயாரா வ-, வந்தவன் சாகிறதுக்கு முன்னால் கடைசி ஆசைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அவனோட கடைசி ஆசை என்னவா இருக்குன்னா, அந்த கூத்தை பார்த்துட்டு அந்த கூத்துல இருக்கிற, ஆஹ், ஒரு, ஆஹ், நடிகர் மாதிரி, ஒரு நடிகன் மாதிரி தனக்கும் ஒரு வேஷம் கட்டி பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். என்ன வேஷம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வேஷம். இந்த இடத்துலதான் நமக்கு அந்த அது அங்க வெளிச்சமாகுது, ஓ அவர் திருநங்கையா இருப்பாரோ அப்படின்னு. அது வரைக்கும் நம்ம திருநங்கைன்னு யூகிக்கிறதுக்கான இடம் குறைவா இருக்கும். அந்த இடத்துக்கு தான் அவருடைய துன்பம் தெரியுது, அவர் திருநங்கை ஆகிறாருங்கிறது, திருநங்கை ஆகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரியுது. அவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் வேஷம் போட்டுக்கணும்னு ஆசை. கூத்து ஆரம்பிக்கிற வரைக்கும் காத்திருக்காரு. ஏன்னா கூத்து ஆரம்பிச்சா ஊரே எல்லாம் அங்க பார்த்துட்டு இருக்கும், நம்ம போய் விழுந்து செத்து போயிடலாம் அப்படின்னு. இவர் இடையில அந்த ஆசை திசை மாறுது. மாறி ஒப்பனைக்காரனுடைய அறைக்குள்ள போறார். மேக்கப் போட்டுருக்காங்க பக்கத்துல அந்த கூத்து நடக்கிறவங்களுக்கெல்லாம். அந்த மேக்கப் ரூமுக்குள்ள போய் அந்த நல்ல குடி போதையில ஒரு தாத்தா இருக்கார். அவர்கிட்ட போய் கேட்கிறார், எனக்கு கொஞ்சம் மேக்கப் பண்ணி விடுங்க அப்படின்னு. என்ன மேக்கப் வேணும் உனக்கு, நீ எதுக்கு வந்த, நீ இந்த நாடகத்திலேயே இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு அவர் கேட்கிறார். இந்த நாடகத்துல இல்லை, நானா ஆசைப்பட்டு கேட்கிறேன், என்ன மேக்கப் வேணும் அப்படின்னா எனக்கு அர்த்தநாரி வேஷம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். காசு ஐம்பது ரூபா செலவாகுமே அதுக்கு அப்படின்னு அவர் சொல்றார். என்கிட்ட அவ்வளவெல்லாம் ரூபா இல்லையே அப்படின்னு அவர் கேட்க, காசு இல்லைன்னா பரவாயில்ல, பார்க்கறதுக்கு சின்ன பையனா இருக்க, ஆசைப்படுற உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் அவனுடைய பாவனைகள்ல நகர்தல் எல்லாம் அவனுக்கு அவருக்கு தெரிஞ்சிருது, இவன் ஒரு வேற மாதிரி ஆள், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, தன்னை திருநங்கையாக உணர்கிறவன் அப்படின்னு அவர் தெரிஞ்சது. அவர் முழுக்க கல்வெறியில் இருக்கார். உட்கார்ந்து மேக்கப் போட்டுட்டு இருக்கார். அர்த்தநாரியா வேஷம் போட போட அந்த ராதாகிருஷ்ணனுக்குள்ள நிறைய நினைவுகள், அந்த நினைவுகள்ல அவங்க அப்பா அம்மா அடிச்சு விரட்டுறதெல்லாம் பின்புல காட்சிகளா அதை அதை யோசிச்சு அழு அழுகிற நிலையில இருக்கும்போது தனக்கு ஒரு வித்தியாசமா உணர்றாரு அந்த திருநங்கை. என்ன அப்படின்னா, அந்த வயதான ஒப்பனைக்காரன், அவ்வளவு வயதானவர் இந்த சின்ன பையன்கிட்ட, இந்த திருநங்கை கிட்ட அத்துமீறார், பாலியல் அத்துமீறல்ல நடக்கிறார். அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். இவனால தாங்கிக்கவே முடியல. ஏண்டா திருநங்கைன்னா இப்படிதான் பண்ணுவீங்களா, எல்லாருமே இப்படிதான்டா இருப்பீங்களாடா, எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் இருப்பீங்களாடான்னு சொல்லிட்டு அவனை அந்த வயசானவர் ஓங்கி அடிக்கிறார். ஓங்கி அடிச்சு உதைச்சு அவர் ரத்தம் தெறிக்க கீழே விழுகிறாரு. இவனுக்கு பயம் வந்துருச்சு, கிளம்புறான். அந்த அறை அறையை விட்டு அரைகுறையா போட்ட ஒப்பனையோட கிளம்பும் போது புளித்தோல் இருக்கு எடுத்து போட்டுட்டு கம்பு ஒன்று இருக்கு எடுத்துட்டு போறாரு. ஒரு முழு அர்த்தநாரியாகவே போகிறார். இந்த கதையில இறுதியில் அவர் என்ன ஆகிறாரு, ஊரோரத்துல போய் நின்னுட்டு கையில இருக்கிற விஷத்தை தின்னுட்டு அர்த்தநாரியாகவே மாறி நிற்கிறார். அடுத்த நாள்ல இருந்து அந்த கதையோடைய சுப முடிவா அர்த்தநாரியா அவனை எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாமே வணங்க தொடங்குறாங்க. உயிரோடு இருக்கும்போது அவனை மனிதனாக கூட ஏற்றுக்கொள்ள மறுத்த இந்த சமூகம் அவன் செத்ததுக்கு அப்புறமா அவனை கடவுளா நினைச்சு கும்பிடுது. இதுதான் இந்த கதையை. இந்த கதையை சொல்ற நீதி அப்படின்னா நிறைய கிளை கதைகளோட இதை அணுக முடியும். இந்த இந்த கதையில அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க அவனும் சக மனுஷன் தான்டா அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தன் உயிரோடு இருக்கும்போதே அவனை மதிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ரெண்டு முக்கியமான விஷயத்த நாலே பக்கம் தான், நாலு பக்கத்துக்குள்ள ஒரு மொத்த வாழ்க்கையை சொல்லி, அந்த ஊருடைய மொத்த நில நிலப்பரப்பையும் சொல்லி, அந்த ஊர் அந்த ஊருடைய அத்தனை காட்சி இன்பத்தையும் நமக்கு கொடுத்து, அந்த அப்பா அம்மாவுடைய மனநிலையும் கொடுத்து, ஒரு ஒருத்தன் திருநங்கையா மாறினானா அவன் என்ன மாதிரியான சிக்கல்களை இந்த சமூகத்துல எதிர்கொள்வான் அப்படிங்கிறத கொடுத்து புரிய வைக்கிறார். அந்த வகையில் இந்த தொகுப்புலேயே மிக முக்கியமான கதையா இந்த ஒப்பனைக்காரன் எனக்கு பட்டுச்சு. அதனாலதான் நான் போற இடங்கள்ல எல்லாம் இந்த ஒப்பனைக்காரனை சொன்னேன். இந்த ஒப்பனைக்காரன் கதையை நான் போற இடங்கள்ல எல்லாம் சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அது ரொம்ப முக்கியமான காரணம். என்னுடைய மகள் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறான். அவ பள்ளியில நடந்த ஒரு சம்பவம், அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கேன். இங்கெல்லாம் பள்ளி மாணவர்கள் எல்லாம் இருக்காங்க, நான் நல்லா அழகா வந்து நடனம் ஆடுனீங்க, உங்களுடைய நடனம் ரொம்ப அழகா இருந்தது. இந்த கதையும் ரொம்ப முக்கியமான கதை. அதனால இந்த கதையை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என் பொண்ணு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறா. அவ பள்ளியில ஒரு ப பன்னெண்டு பேர் தான் வகுப்புல இருக்காங்க. பன்னெண்டு பேர்ல பத்து பேர் ஒரு விஷயத்துக்கு எதிராக இருக்காங்க. அந்த பத்து பேர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, என் மகளை பார்த்து, பாரதி நீ அந்த அந்த பொண்ணு கூட நீ பேசக்கூடாது. பத்து பேர் சேர்ந்து ஏன் சொல்றாங்க அப்படின்னு கேட்டேன். அவ வந்து இப்படி சொல்லும்போது, என்னை வந்துட்டு அந்த பொண்ணு கூட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன் பத்து பேர் சேர்ந்து ஏன் ஒரு பொண்ணு கூட பேசக்கூடாதுன்னு ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு தன்னை ஒரு பாயா உணர்றாப்பா, பாயா மாறிட்டு இருக்கான்னு சொல்றாங்க, அவ அப்படிதான் பிஹேவ் பண்றா, அவ கூட நான் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நீ என்ன பண்ணுன அப்படின்னு கேட்டேன். நீ என்ன சொன்ன அப்படின்னு. அவ பாயா மாறுறாளா கேலா மாறுறாளாங்கிறது அவ கையில் இல்லை, அது அவளுடைய இயற்கை அவளுக்கு என்ன கட்டளை இடுதோ அப்படிதான் அவளுடைய உடல் மாறுது, அதுக்காக அவ மனுஷி தானே, அப்போ ஏன் நம்மளை அவளை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்படிதான் கேட்டுட்டு அவ அவ கூட தான் இப்போ வரைக்கும் அவ தொடர்ந்து நட்புல இருக்கா. நான் கேட்டேன், இந்த இந்த ஒரு சின்ன விஷயம்தான் இது, இத இந்த பத்து பேருக்கு தோணாம உனக்கு ஏன் தோணுச்சு அப்படின்னு கேட்டேன். அப்புறம் இத்தனை புத்தகத்தை படிச்சு என்னப்பா பிரயோஜனம் அப்படின்னு ஒரு பதில் சொன்னான். அவ படிச்ச கதையில ஒண்ணு ஒப்பனைக்காரன், அவ படிச்ச சில கதைகள்ல கைரதியும் இருக்கு. அப்போ புத்தகங்களை வாசிக்கிறதன் வழியாக எதை நாம் அடையிறோம், கதைகளை கேட்பதன் வழியாக, கதைகளை வாசிப்பதன் வழியாக நம்ம வாழ்க்கையில் அது எங்க வந்து நிக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா இருந்தேன்னு என்னை ரொம்ப யோசிக்க வச்சுது. அது என் மகளா இருக்கிறதுன்றனால நான் அதை பெருமையா சொல்றது இல்லை, எந்த மகளா இருந்தாலும் அது ரொம்ப முக்கியமான ஒரு செயல்பாடு தான். இந்த வயதுல அவ வந்துட்டு திருநங்கையாவோ திருநம்பியாகவோ ஒரு மா ஒருத்தன் மாறுறது இயல்பு தான், அவனை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இடத்த எது கொடுக்குது அப்படின்னா புத்தகங்கள் தான் கொடுக்குது, வாசிப்பு தான் கொடுக்குது. அப்ப நம்ம குழந்தைகளுக்கு புத்தகங்களையும் வாசிப்பையும் கண்டிப்பா கடத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கதையை போற இடங்களெல்லாம் சொன்னேன். என்ஜிஎம் கல்லூரியில இந்த கதையை வகுப்பறையில சொன்னேன், நிகழ்வுகள் இல்லை, வகுப்பறையில வந்துட்டு வாசகர் வட்டம் நடந்தது. அங்க சொன்னேன். அங்க ஒரு பொண்ணு வந்துட்டு பாமாவுடைய நாவலை பற்றி பேசிட்டு இருந்து அப்ப நான் சொல்றேன், அந்த பொண்ணு எந்த எழுந்து வந்து சொல்லுது, இதே நிகழ்வு எங்க ஊர்லயும் ஒரு ஒரு பையனுக்கு நடந்தது, அவனை நீங்க சொன்ன மாதிரி அடிச்சுதான் விரட்டுனாங்க, எனக்கு பாவமா இருந்தாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த கதையை நான் முதல்ல கேட்டிருந்தேன்னா படிச்சிருந்தேன்னா நிச்சயமா நானும் அவனுக்கு குரல் கொடுத்து பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஃபீட்பேக் கேட்போம்ல, அப்ப அந்த பாப்பா அப்படி வந்து சொல்லுது. அப்போ ஒரு எழுத்தாளனுக்கு சமூக பொறுப்புங்கிறது எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. இங்க இருக்கிற குழந்தைகளுக்கும் சேர்த்து சொல்றேன், எல்லாரும் சக மனிதர்கள் தான். எல்லாரையும் நம்ம மனிதர்களா தான் மதிக்கணும். அதற்கு உங்களுக்கு யாராவது வழிகாட்டணும்ல, யாராவது நல்ல மனுஷன் உங்களுக்கு அறிவுரை சொல்லணும்ல, அது அப்பாவாகவோ அம்மாவாகவோ தாத்தா பாட்டியாகவோ இருக்கலாம். அப்படி இல்லாத ஒரு இடத்துல கூட ஒரு எழுத்தாளனால முடியும், ஒரு புத்தகத்தால முடியும். அதனால நீங்க இந்த மாதிரியான கதைகளை தொடர்ந்து வாசிங்க. அப்படியான ஒரு கதையை கொடுத்ததுக்காகவே நண்பர் பொள்ளாச்சி அபி அவர்களை இந்த ஒரு கதைக்காகவே நான் வந்துட்டு ரொம்ப மனமுவந்து பாராட்டுறேன். மித்த ஐந்து கதைகளையும் நான் வாசிச்சுட்டேன், சகாபி உட்பட. ரொம்ப நெகிழவும் ரொம்ப யோசிக்கவும் செய்யக்கூடிய கதைகளாக தான் இவருடைய கதைகள் இருக்கு. அடுத்த ஒரு கதையை நான் சொல்லணும்னா வினை பயன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கவிஞர் சோலைமாயம் சொன்னார், இந்த கதை எவனும் ஒழுங்கா உருப்படியா படிக்கல சார், படிச்சிருந்தாலே இவர் மே இவர் மேல ஒரு ஒரு குண்டாஸ் அனுப்பியிருப்பாங்க சார், எவனாவது போராட்டத்துக்கு கலவைக்காரன் வந்திருப்பான் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரியான ஒரு கதை இது. ரொம்ப எளிமையான கதை தான். இப்போ ஒன்றும் நடக்காத ஒரு கதை இல்லை. அதை அதை ஒரு திட்டமிட்டு ஒரு எழுத்தாளன் ஒரு முடிச்ச போட்டு அதை சமகாலத்துல அந்த ப்ராபபிலிட்டிக்குள்ள கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த கதையை நமக்கு முன்னால நட இருந்த சந்ததிக்கும் இப்ப இருக்கிற தலைமுறைக்கும் இணைப்பு பாலமா ஒரு கதையை கொண்டு வந்து நிறுத்துறது இருக்கு இல்லையா? இது ஒரு டிப்பிக்கல் வாரமலர் கதை தான். இது ஒரு டிப்பிக்கல் வாரமலர் கதை தான். நம்மளால யூகிக்கக்கூடிய ஒன்றாதான் இருக்கு. கடைசி முடிவும் வந்துட்டு ஒரு ட்விஸ்ட கொடுக்கிற ஒரு கதை தான். ஆனா சமகாலத்துல அது தேவையானது ஒன்னா இருக்கு. சமகாலத்துல அது ஒரு முக்கியமான வினையாற்றக்கூடிய ஒன்றா இருக்கு. அதனாலதான் இதுக்கு வினை பயன்னு பேர் வச்சிருப்பார் போல. இந்த கதையில நிச்சயமா வினையாற்றக்கூடிய ஒரு கதை தான். என்ன அப்படின்னா, விவேக்னு ஒரு மனிதன், அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பிறக்காது. மருத்துவருடைய அறிவுரைப்படி அவன் என்ன பண்ணணும்னா, உயிரணுக்களை தானமா பெற்றுதான் அவன் அவனுடைய மனைவிக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடியும். இது உன்னோட தப்பு இல்லை, உன்னுடைய மரபு வழியிலேயே அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எழுத்தாளன் சொல்ல வேண்டியது அறிவியலை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது, அறியாமை இல்லை, மூட நம்பிக்கைகள் இல்லை, அறிவியல் என்ன உண்மையை இப்ப பேசிட்டு இருக்கோம். இங்க திரும்பவும் நான் சுஜாதா தான் ரெஃபரன்ஸா கொண்டு வர வேண்டியது. ஏன்னா சிறு வயதுல இருந்து எங்க வெளிச்சம் எனக்கு அறிவியல் வெளிச்சம் அதிகமா கிடைச்சது, ஏன் அறிவியல் கதைகளை அறிவியல் தகவல்களை தொடர்ந்து வாசிக்க ஆரம்பிச்சுன்னா சுஜாதா சுஜாதால இருந்து ஆரம்பிச்சதுதான். அது எல்லா விஷயத்தையும் அறிவியல் பூர்வமாக அணுக வேண்டும் அப்படிங்கிறத கற்றதும் பெற்றதும் இருந்து தான் கற்றுக்கிட்டும் பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில இவர் அறிவியல் உண்மையோட தான் இந்த கதைகளை எழுதுறாரு. நீங்க இன்னும் திரும்ப மூட நம்பிக்கையோட குழந்தை பிறக்காததுக்கு பெண் தான் காரணம்னு அடிச்சு உதைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் சொல்லவே இல்லை அந்த கதையில. ஆனா படிக்கிற ஒரு வாசகனுக்கு அது நிச்சயமா புரிஞ்சுக்கும். குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லைன்னா நிச்சயமா அது பெண்ணுடைய தவறாக மட்டுமே இருக்க போறது இல்லை, இனியும் அதை நம்ம பேச வேண்டாம். இதை ஒரு நூறு எழுத்தாளர்கள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே தான் இருந்தாங்க.
ரமணிச்சந்திரன் மாதிரியான ஆஹ், பெண் எழுத்தாளர்களும் சரி, குடும்ப நாவல் எழுதுறவங்களும் சரி, அல்லது முற்போக்கு இலக்கியம் எழுதுறவங்களும் சரி, தொடர்ந்து கட்டுரைகளாக, க-, கதைகளாக, கவிதைகளாக எழுதியிருக்காங்க. அதுக்கு ரெஃபரன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதை திரும்பவும் பொள்ளாச்சி அபி எழுத வேண்டியிருக்கு. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்றதன் வழியாக தான் இந்த சமூகத்துல ஒரு சின்ன மாற்றத்தை நம்ம உருவாக்க முடியும். அந்த அறிவியல் உண்மை, உயிரணுக்களை தானமா பெற்று குழந்தை பெற்றுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பையன் அந்த விவேக் ஒரே ஒரு கண்டிஷன் வைக்கிறான், ஆஹ் என்னுடைய உயிரணுக்கள்ல இருந்து தான் குழந்தை பிறந்ததா என் மனைவி நம்பட்டும், அதற்கான வேலையை மட்டும் செய்யுங்க அப்படின்னு மருத்துவர்கள்ட்ட கெஞ்சி கேட்டுக்கிறான். அவங்களும் யார் வழக்கமாகவே யாருடைய உயிரணுக்களை பெற்று குழந்தை பிறந்ததுன்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. இ-, இதுதான் கதையா அப்படின்னு கேட்டா இந்த கதையை அரை பக்கத்துல முடிச்சிட்டாரு. அந்த வகையிலேயே இந்த கதை முக்கியமான கதை. ஒரு கதையுடைய மிக முக்கியமான ஒரு இடம். அதை நீ-, நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நாலு பக்கத்துக்கு எழுதியிருக்கலாம். நிறைய வசனங்கள் எழுதி, ம், ஆஹ் அந்த, அந்த பொண்ணுக்கு ஒரு பிளாஷ்பேக் வச்சு, இந்த பையனுக்கு ஒரு பிளாஷ்பேக் வச்சு, இந்த கதை உண்மையிலேயே நான் தான் யோசிச்சேன். வெறும் அரை பக்கத்துல ரத்தின சுருக்கம், ஒரு, ஒரு சிறுகதை எப்படிதான் இருக்கணும். அந்த கதைக்கு தேவையில்லாத ஒரு செய்தியும் ஒரு வரியும் அங்க இருக்கக்கூடாது. அப்படி அந்த கதையை ரொம்ப கிறிஸ்பா எழுதியிருந்தார். முதல், அஹ், முதல் பக்கத்துல அந்த கதையோடைய வாசகனுக்கு சொல்ல வேண்டிய எல்லா செய்திகளையும் சொல்லியாச்சு. இதுக்கு, இதுக்கு மேல இதுல முக்கியம் எதுவும் இல்லடா, இதுக்கப்புறம் வர்றதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்த ரெண்டு பக்கத்துல நடக்கிறது ரொம்ப முக்கியம். குழந்தை பிறந்துருச்சு. அந்த ஒரே பக்கத்துக்கு அரை பக்கத்துக்குள்ளேயே குழந்தை பிறந்து அவன் ரெண்டு வயசு பையனாயிட்டான். எவ்வளவு வேகமா ஒரு நவீன சிறுகதை, நவீன சினிமா பாணியில் அந்த கதையை எழுதியிருக்கு. அவினாஷ்னு குழந்தை பிற-, பிறந்துட்டான். அவனை, அ-, அவனுக்கு இடது கை பழக்கம்ங்கிறது அங்க ஒரு தகவலா வருது. குழந்தை இடது கை லெஃப்ட் ஹேண்டரா இருக்கான், அதுல என்ன தப்பு இருக்க போகுது, லெஃப்ட் ஹேண்டரா இருக்கான். அது வந்து சிறுகதையாளர் வாசகனுக்கு கொடுக்குற ஒரு சின்ன கீ. அதுக்கப்புறமா அவங்க எல்லாம் சேர்ந்து ஊருக்கு அந்த பையனுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு அவங்க தாத்தா கூப்பிட்டாருன்ட்டு ஊருக்கு போறாங்க. போற வழியில காரை நிறுத்தி வேடிக்கை பார்க்க வேண்டிய அளவுக்கு கூட்டம் கூடி என்னமோ விவாதிச்சுட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டா அந்த ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனை, சேரியில ஒரு வாரமா தண்ணி வரல அப்படின்னு ஆஹ் சாவு மேளம் அடிக்கிற கருப்புசாமியோட பையன், அந்த பையன் யாருன்னா சென்னையில வேலை பார்க்கிறான். நீங்க அந்த பையன் வந்துட்டு ரொம்ப முற்போக்கான ஆளு, அந்த, அந்த பையனுக்கு வந்துட்டு இதெல்லாம் பிடிக்காது, சாதி பத்தி எல்லாம் அவனுக்கு மதிப்பு கிடையாது, அவன், அவன் ஒரு கம்யூனிஸ்ட், அவன், அவன் ஒரு பொது இயக்கவாதி, அவன், அவனை, அவன் வந்துட்டு முற்போக்காளன், அவன் அப்-, எத்தனை வரி சொல்லலாம், ஒண்ணுமே சொல்லல. அவன் சென்னையில வேலை பார்க்கறான், அவனுக்கு இந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லை, அவன் இந்த ஊர்ல இருக்கிற மூட நம்பிக்கைகளை நம்புற ஆளா இருக்க வேண்டியது, இந்த ஊ-, ஊர்ல இருக்கக்கூடிய, ஆஹ், தீண்டாமைக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆளா இருக்க வேண்டியது, அவ்வளவுதான். அந்த ஒரு வரியில மோளம் அடிக்கிறவனுடைய பையன் சென்னையில வேலை பார்க்கறான் அப்படின்னு ஒரு செய்தி இருக்குல்ல, அதுக்குள்ள நம்ம இத்தனையும் கொண்டு வந்து பொருத்திக்க முடியும்.
ரொம்ப அழகான எழுத்துங்க இந்த கதையில. அவன் எல்லாரையும் கூப்பிட்டு போய் கோயில் கிணத்துல தண்ணி வந்து நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நாட்டாமை யாருன்னா இந்த பொண்ணோட அப்பா. யாருக்கு உயிரணுக்கள் கடன் வாங்கி குழந்தை பிறந்ததோ அந்த அவினாஷோடைய தாத்தா, அந்த பொண்ணு சரண்யாவோட அப்பா, அவர் தான் நாட்டாமை. பஞ்சாயத்து நடக்குது. அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. நீ நீ வெளி வெளியூர்ல வேலை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நாலு எழுத்து படிச்சிட்டீங்கன்னா பெரிய ஆளா, ஊரோட சட்டத்திட்டங்கள்லாம் உனக்கு தெரியாதா, எப்படி ஊர் ஊரு கிணத்தை தீட்டு பண்ணலாம் அப்படின்னு அடிக்கிறாங்க. அங்க கதை கதையில ரெண்டு மறுபடியும் ரெண்டு சாவியை தூக்கி போடுறாரு வாசகனுக்கு. விழுகிற அடியெல்லாம் அவன் இடது கையிலேயே தடுக்கிறான். யாரு அடி வாங்குறான்? விழுகிற அடியெல்லாம் இடது கையிலேயே தடுக்கிறான். அடுத்த இது அவனே அவங்க அப்பாவே எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. இது இவன் பையன் தெரியாம பண்ணிட்டான், மன்னிப்பு கேட்டுறான்னா அவன் கேட்காம நிக்கிறான். இவரே கேட்கிறார், இனிமேல் இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறான்னா. அவன் என்ன பண்றான், அவன் திருப்பி இடது கையால தடுத்துட்டு அவங்க திருப்பி அடிக்கிறா அடிக்கிறான். அது அடுத்த சாவி. அது இந்த முதல் ரெண்டு சாவிக்கும் முற்றிலும் வேறான சாவி. அப்ப அடிக்கிறவனா ஒருத்தன் திரும்பி அடிக்கிறவனா ஒருத்தன் வர்றான்ல, காலகாலமா அடி வாங்குற அடி வாங்கியே பழக்கப்பட்ட ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் திருப்பி அடிக்கிறவனா வந்திருக்கான். அவனுக்கு அவன் கல்விதான் அந்த திருப்பி அடிக்கணுங்கிறதையே சொல்லி கொடுத்துருக்கு. அடி சும்மா வாங்கிட்டு நிக்காதேங்கிறது அவன் கல்விதான் சொல்லியிருக்கு. அவன் அவன் பார்க்குற வேலை தான் அந்த தைரியத்தையும் அவனுக்கு கொடுக்குது. அவன் இந்த ஊர்ல இல்லைங்கிறது இன்னொரு தைரியத்தையும் கொடுக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு எழுத்தாளன் பக்கத்துல உட்கார்ந்து சொல்லலை, ஆனா பக்கத்துல உட்கார்ந்து உணர வைக்கிறார். சொல்லுவதற்கும் உணர உணர வைப்பதற்குமான வேறுபாட்டை அங்கதான் பொள்ளாச்சி அபி இந்த கதைகளின் மூலமாக உணர்த்துகிறார். அவன் இந்த இந்த கதையில மற்றதெல்லாம் சம்பவங்கள் தான். அது அது வாசகனுக்கு என்ன நடக்குதுன்னு புரிய வைக்கிறதுக்கு சொன்ன காட்சிகள். அவன் திரும்பி நடந்து போறான். அவனுடைய இடது கையை தான் க்ளோஸ்அப்ல காட்டுறாரு அபி. அவன் இடது கையாளன் அப்படிங்கிறத வாசகனுக்கு கடத்திட்டார். இப்ப வாசகன் தெரிஞ்சுக்கணும், அவினாஷும் இடது கையாளன், அவனும் அந்த தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த இந்த கருப்புசாமி அவர்களுடைய பையனும் இடது கையாளன். அவ்வளவுதான். அவன் சென்னையில வேலை பார்க்கறான், இவங்க சென்னையில இருந்து தான் ஊருக்கு வந்திருக்காங்க. இந்த எல்லா புள்ளிகளையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா வர்றதுதான் இந்த கதையுடைய விடை. இது எங்கேயுமே அபி சொல்லல, புள்ளிகளை மட்டும் வச்சுட்டு போயிட்டாரு. வாசகன் கோலம் போட்டு கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டியதுதான். உண்மையிலேயே கதை கதைகள் இப்படி ஒரு வாசகனுக்கான இடத்தை கொடுக்கணும் தான். அந்த வகையில இந்த ரெண்டு கதையும் பேசுறதுக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்புன்றது ரொம்ப மகிழ்ச்சியானது. வினை பயனும் ஒப்பனைக்காரனும் இதுல ரொம்ப முக்கியமான கதைகள். ஒப்பனைக்காரன் மனிதனை மனிதனா பார்க்க சொல்லுது, வினை வினைப்பயனும் அதைத்தான் சொல்லுது, அவன் மனுஷன்தான் சொல்லுது. எந்த சாதின்றது முக்கியம் இல்லை, அவன் சாதியை பற்றி பார்க்காத, அவன் மனிதன் தான் அப்படின்னு சொல்லுது.
ரொம்ப தெரிந்த கதைகளுக்குள்ள தெரியாத பல பல தகவல்களோட ரொம்ப சுவாரஸ்யமான நடையில் எழுதப்பட்ட இரண்டு கதைகள் அப்படின்னு சொல்லுவேன். அது ரொம்ப முக்கியம் இல்லை. ஒரு ஒரு கதையோடைய முதல் பத்தியில ஒரு வாசகன் உள்ள இழுத்துடணும், இல்லைன்னா கதாசிரியன் அந்த இடத்துல தேங்கிடுவான், அந்த இடத்துல தோத்துருவான். அப்படி ஒரு வெற்றி பெற்ற இரண்டு கதைகளை இன்றைக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த, மிக முக்கியமான கதைகளை பேச வாய்ப்பளித்த உங்களுக்கு எனது மனம் நிறைந்த நன்றி. தொடர்ந்து இப்படியான கதைகளையே எங்களுக்கு தாருங்கள் என்று பொள்ளாச்சி அபி அவர்களிடம் என்னோட வேண்டுகோளையும் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.